அன்பான சகோதரனே, சகோதரியே, சில சமயங்களில் ஆழமான காயங்கள் அந்நியர்களிடமிருந்து வருவதில்லை. அவை நமது சொந்த இரத்த உறவுகளிடமிருந்தே வருகின்றன. மேலும் மிகவும் வேதனையான உண்மை என்னவென்றால், உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் உங்களை உண்மையாய் நேசிப்பதில்லை. சிலர் உங்கள் முன் சிரிப்பார்கள், ஆனால் தங்கள் இருதயத்தில் பொறாமை, மனக்கசப்பு அல்லது மௌனமான வெறுப்பை வைத்திருப்பார்கள். ஆனால் உங்கள் சுற்றுப்புறத்தில் மறைந்திருக்கும் ஆபத்தை தேவன் காணும்போது, உங்களை அதிகம் நேசிப்பவர்கள் என்று நீங்கள் நினைத்த நபர்களை அவர் அகற்றவும் வெளிப்படுத்தவும் தூர விலக்கவும் ஆரம்பிக்கிறார். தவறான நபர்களை உங்கள் வாழ்க்கையில் இருக்க தேவன் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். அதில் குடும்பமும் அடங்கும். ரகசியமாக உங்களை நேசிக்காத குடும்ப உறுப்பினர்களை தேவன் எவ்வாறு அகற்றுகிறார்? மேலும் இது ஏன் உண்மையில் தண்டனை அல்ல, அவரது பாதுகாப்பு என்பதை பற்றி அறிந்து கொள்ளுவோம். தேவன் அவர்களின் உண்மையான இருதயத்தை மெதுவாக வெளிப்படுத்துகிறார். மக்கள் பல வருடங்கள் நடிக்கலாம், ஆனால் ஒரு போலி இருதயம் என்றென்றும் மறைந்திருக்க தேவன் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. உங்கள் குடும்பத்தில் யாரோ இரகசியமாக உங்களுக்கு எதிராக செயல்படுவதை, உங்களுக்கு பின்னால் பேசுவதை, உங்கள் முன்னேற்றத்தை கண்டு பொறாமைப்படுவதை அல்லது உங்களுக்கு தீங்கு விளைவிக்க விரும்புவதை தேவன் காணும்போது அவர் அவர்களின் உண்மையான குணத்தை வெளிப்படுத்த தொடங்குகிறார். அர்த்தமற்ற திடீர் சண்டைகள், முன்பு பாசம் இருந்த இடத்தில் விசித்திரமான மெதுவான மனப்பான்மை ஆகியவற்றை நீங்கள் கவனிப்பீர்கள். இது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. இது தேவன் உங்களுக்கு உண்மையை வெளிப்படுத்துவது. தேவன் தெய்வீக தூரத்தை உருவாக்குகிறார். சில சமயங்களில் நாடகம் இல்லாமல் மக்களை தேவன் அகற்றுவதில்லை. அவர் தூரத்தை ஏற்படுத்தி அவர்களை அகற்றி விடுகிறார். திடீரென தகவல் தொடர்பு குறைகிறது, சந்திப்புகள் அரிதாகின்றன, உறவுகள் பலவீனமடைகின்றன. நீங்கள் மாறியதால் அல்ல, மாறாக உங்கள் ஆவியை பாதுகாக்க தேவன் அவர்களை விலக்கி இழுக்கிறார். தேவன் போலி அமைதியை மோதல் மூலம் உடைக்க அனுமதிக்கிறார். என் குடும்பத்தில் ஏன் இப்படி நடக்கிறது, நாங்கள் நெருக்கமாக இருந்தோமே என்று நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஆனால் சில சமயங்களில் குடும்பத்தை அழிப்பதற்காக அல்ல, மாறாக உங்களை நேசிப்பது போல் நடிப்பவர்களிடமிருந்து உங்களை பிரிப்பதற்காக தேவன் ஒரு மோதலை அனுமதிக்கிறார்.
வேதனையான வாக்குவாதங்கள், திடீர் தவறான புரிதல்கள், எதிர்பாராத துரோகம், இந்த தருணங்கள் கனமாக உணர்ந்தாலும் அவை ஒரு தெய்வீக திருப்புமுனையாகும். தேவன் உங்களை காயப்படுத்த முயற்சிக்கவில்லை. எல்லாம் சரியாய் இருக்கிறது என்று பாசாங்கு செய்யும் உணர்ச்சி பிணைப்பிலிருந்து அவர் உங்களை விடுவிக்கிறார். தேவன் உங்கள் நோக்கத்தை அவர்களின் பொறாமையிலிருந்து பாதுகாக்கிறார். குடும்ப பொறாமை உண்மையானது. காயின் ஆபேலை கொன்றான். யோசேப்பின் சகோதரர்கள் பொறாமையால் அவனை விற்றுவிட்டார்கள். தாவீதின் சகோதரர்கள் அவனை இழிவாக பேசினார்கள். இயேசுவின் சொந்த குடும்பமே அவரது அழைப்பை பற்றி சந்தேகித்தது. உங்கள் குடும்பத்தில் உங்கள் மீது பொறாமை எழுவதை தேவன் காணும்போது அவர் தலையிடுகிறார். அவர் அவர்களை உங்கள் உள்வட்டத்திலிருந்து அகற்றுவார். ஏனென்றால் அவர்களின் பொறாமை உங்கள் இலக்கை தடுத்து நிறுத்தலாம். தேவன் உங்களை உண்மையாய் நேசிக்கும் புதிய நபர்களை அனுப்புகிறார். ஒவ்வொரு நீக்கமும் மாற்றத்துக்கான ஒரு வாசலாகும். உங்களை ரகசியமாக நேசிக்காதவர்களை தேவன் அகற்றும் போது அவர் ஆவிக்குரிய குடும்பத்தை, அதாவது உங்களை கவனித்து கொள்ளும், ஆதரிக்கும், உயர்த்தி பிடிக்கும், உங்களுக்காக ஜெபிக்கும் நபர்களை கொண்டு வருகிறார். இந்த நபர்கள் உங்களை தேவனுடைய அன்பினால் நேசிக்கிறார்கள், போலியான பாசத்தால் அல்ல. உங்கள் வாழ்க்கையிலிருந்து சில குடும்ப உறுப்பினர்களை தேவன் அகற்றி வருகிறார் என்றால் பயப்படாதீர்கள். நீங்கள் பார்க்க முடியாததை அவர் பார்க்கிறார். உங்களுக்கு தெரியாதவற்றிலிருந்து அவர் உங்களை பாதுகாக்கிறார். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீர்கள். தேவன் உங்களை நிறுத்த வேண்டிய உயரத்தை பார்க்கிறார். அந்த உயரத்தில் உங்களை நிறுத்தும் வரைக்கும் அதுக்கு விரோதமாக இருக்கிற மனிதர்களை உங்களிடமிருந்து பிரிப்பார். ஆனால் ஒரு வேளை வரும், யோசேப்பை தேடி அவருடைய சகோதரர்கள் வந்ததை போல உங்களை தேடி உங்கள் குடும்பம் தேடி வருவார்கள். அப்பொழுது உங்களுடைய நோக்கம் நிறைவேறும். அந்த நோக்கத்திலிருந்து நீங்கள் அவர்களை காத்துக்கொள்வீர்கள், வழி நடத்துவீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.